அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் பதினைந்து முதல் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு ரிஷபராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். மேச ராசி அன்பர்கள் இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் வந்து அசுரகுரு. விலங்குகளில் சுக்கிரன் வந்து நாய். ரிஷபராசி வந்து மிருகத்தன்மையோடு செயல்படக்கூடிய வீடு. ரிஷபராசியின் குறியீடு காளை மாடு. கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது நாய், பூனை, காட்டு விலங்குகள், காக்கா, குருவி, மயில், குயில் விலங்குகளும் பறவைகளுக்கும் இனப்பெருக்க காலம். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வீட்டு வளர்ப்பு பிராணியாக இருந்தாலும் சரி, காட்டு விலங்காக இருந்தாலும் சரி, விலங்குகள் மூலம் பறவைகள் மூலம் மக்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் ஏற்படும். நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும். ஆடு மேய்த்து கொண்டிருப்பவர்கள், மாடு மேய்த்து கொண்டிருப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. ரிஷபராசியில் சுக்கிரன் செல்லும்போது இந்த நேரத்தில் வந்து எதிர்பாராமல் மாடு முட்டிடும். கறவை மாடு முட்டி இறந்தவர்கள் பல பேர் உண்டு. இந்த கால நேரத்தில் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய நாய் பூனையிடம், ஆடு மாடு வளர்ப்பு பிராணிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பொதுவான பலன்தான். எனக்கு இல்லை, உனக்கு இல்லை, நானும் தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. மிதுனம் திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை சுக்கிர பகவான் வந்து திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை இந்த பாதிப்புகள் இருக்கும். சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்கம் நேசம் பெற்ற ஜாதகர்களுக்கு சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் நேசம் அடைந்த ஜாதகர்களுக்கு அவங்களுக்கு வந்து நாய் வந்து அடிக்கடி கடிக்கும். நாய்க்கடி பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். இந்த எதிர்வரக்கூடிய நாட்களில் பேப்பர் நியூஸில் வந்து தினந்தோறும் அங்கே நாய் கடிச்சு, இங்கே நாய் கடிச்சு, மாடு முட்டிச்சு, காட்டு விலங்குகளால் தொந்தரவு, இப்படிலாம் வந்து பேப்பர் நியூஸில் படிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெருவில் கூட்டமாக நாய் போச்சுன்னா அது பாட்டுக்கு விட்டுருங்க. துரத்துவது, கல் எடுத்து அடிப்பது இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் செல்லும்போது விலங்குகள் வந்து வீரியத்தன்மையோடு செயல்படும். மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா மாடு, மனை, வீடு, நிலம், மனைவி, பிள்ளை, நாய், பூனை எல்லா ஆஸ்தி அனுபவ யோகமும் உண்டு. ஆனால் வந்து குடும்பத்துக்காக மேச ராசி அன்பர்கள் மாடு போல் உழைத்தாலும் பெரும்பாலும் மதிப்பில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். மேச ராசி என்பதற்கு சந்திர திசை வரும்போது ஆடு, மாடு, கோழி, பூனை, நாய் இப்படி வந்து வளர்ப்பு பிராணிகள் திடீர் திடீர்னு இறக்கும். மேச ராசிக்கு சந்திர திசை வரும்போது வளர்ப்பு பிராணிகளுக்கு தோஷத்தை உண்டாக்கும். மேச ராசிக்கு இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தோஷத்திலிருந்து மேச ராசி என்பதற்கு வாழ்க்கை தொடங்கும். எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வார். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல யோகம் என்று சொல்லலாம். கையில் பணங்காசு இல்லைங்காமல் அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் தாராளமாக பணம் புரளும். லட்சுமிகாரம் என்று சொல்லலாம். முன்னோர்கள் பெரியோர்கள் சம்பாதித்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது உங்களுடைய சொல் வார்த்தைக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா குடும்ப நபர்கள் அப்படியே கேட்பாங்க. வெளியிடத்துலையும் சுற்றி இருப்பவர்களிடமும் மேச ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் செல்லும்போது நல்ல பண வரத்து உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டு. சமூகத்தில் வந்து பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள், பெரிய மனிதர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல் செல்வாக்கூடியவர்களுடைய, பணக்காரர்களுடைய நட்பு மேச ராசி என்பதற்கு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் செல்லும்போது வீடு கட்டலாம். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமணமானவர்களுக்கு இந்த கால நேரத்தில் முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ குழந்தை பேறு உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியமாக சந்தோஷமாக இருப்பீர்கள். நண்பர்கள், கூட்டாளிகள், சொந்தக்காரர்கள் வழியில் மேச ராசி என்பதற்கு இந்த கால நேரத்தில் உதவிகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் சிறக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் அதிகரிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிக விலைக்கு பூ வந்து வியாபாரம் செய்வீர்கள். வேலை உத்தியோகம் நன்றாக இருக்கும். செய்கின்ற தொழிலும் மேச ராசி என்பதற்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த போகிறது. கையில் வந்து பணம் இல்லங்காமல் கிடைக்கும். கோச்சாரத்தில் இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான பலன் தான். வெளியில் வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது வேகமாக போகாதீங்க, பொறுமையாக போங்க. நாய் குறுக்க ஓடியாரும், மாடு குறுக்க ஓடியாரும். நாய், மாடு, விலங்குகள் மூலம் அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் மனிதர்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் வந்து போக்குவரத்தில் மேச ராசி என்பர்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.